சார், இங்கே மழை பெஞ்சு ஃபுல்லாக வெள்ளமாக இருக்குது சார். எல்லா இடமும் தண்ணி தேங்கி இருக்குது சார்.
2 நாட்களாக கனமழை வெளுத்து வாங்கிக் கொண்டுள்ளது. இதனால் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனையொட்டி மக்கள் யாரும் வெளியே வர வேண்டாம் என அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தம்பி, கேஸ் ஸ்டேஷனில் வேலை முடிஞ்சாப்பா?
இல்லைக்கா, இன்னும் நான் வேளச்சேரி கேஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்க்கா.
சரிப்பா, வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துடு. மழை வேறு பெய்யுது, புயல் வேறு வந்துக்கிட்டு இருக்குது.
சரிக்கா, இங்கேயும் ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்குக்கா. சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கிளம்பி வந்துடுறேன்க்கா.
ஹலோ.
ஆ, சொல்லுங்கள் சார்.
இப்போ நீங்கள் டி நகர் கேஸ் ஸ்டேஷனில் தானே இருக்கீங்க?
ஆமாம் சார், டி நகர் கேஸ் ஸ்டேஷனில் தான் இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் ஒர்க்கு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே சார், நீங்கள் வேளச்சேரி கேஸ் ஸ்டேஷனுக்கு போகிறீங்களா?
வேளச்சேரி கேஸ் ஸ்டேஷனுக்கா சார்? சரி சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே முடிச்சுட்டு அங்கே ஷிஃப்ட்டு மாறிக்கிறேன் சார்.
ஹலோ, சொல்லுங்கள் சார். என்ன சார்?
வேளச்சேரியில் வந்து கண்டெய்னர்லாம் இருக்குல்ல, அதில் இருக்க மிஷினரிலாம் எப்படி இருக்குது போய் பாருங்கள்.
இப்போயா சார்? இல்லை சார், கொஞ்சம் இருமா இருமா. வேளச்சேரிக்கிட்ட மழை பெஞ்சு தண்ணி ரொம்ப கிடக்கறனால கொஞ்சம் வரத்துக்கு கஷ்டமாக இருக்கும், அதான் சார். ஆமாம் சார், மழை வேறு ரொம்ப பெஞ்சிட்டு தான் இருக்குது.
ஏங்க, என்னங்க ஆச்சு?
ஒய்ஃப் வேறு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க சார், வீட்டில் தனியாக இருப்பாங்க, அதான் சார் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் பாருங்கள் சார்.
இங்கே பாருப்பா, உன்னை நம்பி தான் இங்கே கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கோம். நீ போய் அந்த மிஷினரி போய் சீக்கிரமாகவே பார்த்தே ஆகணும்.
அப்படிங்களா சார்? சரிங்க சார், கிளம்புறேன் சார், நான் போய் பார்க்குறேன் சார். சரிங்க சார். சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. ம்.
ஆல்ரெடி ஏற்பட்ட இயற்கை பேரிடர்னால வெள்ளத்தினால மக்களுக்கு பல விதத்துல பல பிரச்சனை ஏற்பட்டது ஒரு பக்கம் இருந்தாலும்,
தனியார் நிறுவனங்கள் கட்டடம் கட்டுறதுக்காண்டி ஏரி குளங்களை அழிச்சிட்டு குழிகளை தோண்டி அதனால் ஏற்படுற பிரச்சனை ஒரு பக்கம் இருக்குது.
அதனால சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வை உண்மை சம்பவத்தை தழுவி நாங்கள் இந்த ஷார்ட் ஃபிலிமை எடுத்திருக்கோம்.